இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. King twenty four into seven நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மீனாட்சி சுப்பிரமணியன், அஸ்ட்ராலஜர், பக்தி சொற்பொழிவாளர். இன்றைய தினத்துல தமிழ் புத்தாண்டு வரப்போகுது. அந்த புத்தாண்டுல பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிற புத்தாண்டு பெயர்ச்சி பலன் தான் உங்களிடத்துல சொல்ல வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டானது சோபக்கிருது வருடம் முடிந்து மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் நாள் இரவு சுமார் ஒன்பது ஐந்து மணி அளவுல இந்த புத்தாண்டானது பிறக்க போகுது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி. இந்த புத்தாண்டு பிறக்கிற நேரத்துல கோச்சாரத்துல கிரகங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத முதல்ல பாத்துக்கலாம். லக்னமானது விருச்சகத்தில் விழுது, கும்பத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை, மீனத்தில் புதன் ராகு மற்றும் சுக்கிரன், மேஷத்தில் சூரியன் குரு, மிதுனத்தில் சந்திரன் மிருகசீரிஷ நட்சத்திர நட்சத்திரத்துல இருக்கும் பொழுது புது வருடம் பிறக்குது, கன்னியில் கேது. இதுதான் கிரக நிலவரம். இந்த வருடத்துல ஏதாவது பெயர்ச்சிகள் இருக்கா அப்படின்னா இரண்டு முக்கியமான பெயர்ச்சிகள் இருக்கு. அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய குரு பெயர்ச்சி மற்றும் சனியின் பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இருக்க போகிறது. இந்த குரு பெயர்ச்சி இந்த தமிழ் வருடம் பிறந்த உடனேயே வருது. மே மாதம் ஒன்னாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க போகுது. சனி பெயர்ச்சியானது இந்த தமிழ் வருடத்தின் இறுதியில, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழப்போறது. இந்த பெயர்ச்சி பலன்கள் பொதுவாக எதை வச்சு சொல்லுவோம் அப்படின்னா, வருட பெயர்ச்சி பலன்கள்னு சொல்லும் பொழுது ஒரு ராசியில அதிக காலம் தங்கக்கூடிய கிரகங்களை வைத்து சொல்லுவோம். அப்படி பார்க்கும் பொழுது ராகு, கேது, சனி மற்றும் குரு இவர்களின் அமர்வு, பார்வை, இதை வைத்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த வருடம் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிற புத்தாண்டு பெயர்ச்சி பலனை இப்போது பார்க்கலாம். அன்பான துலாம் ராசி அன்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எப்படி அமைய போகிறது? ராசிக்கு எட்டில் குரு மறைய போறார். அங்கேருந்து அவருடைய பார்வையை பனிரெண்டு ரெண்டு நான்கு இந்த பாவகங்கள்ல பதிவிட போறார். உங்களுடைய ராசிக்கு யோகக்காரகன் சொல்லக்கூடிய சனி ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து ஏழு பதினொன்னு இரண்டு இந்த பாவகங்கள்ல பார்வையிடுறார். ஆறாம் இடத்துல ராகு, பனிரெண்டாம் இடத்துல கேது. இதுதான் கிரக நிலவரம்.
இது என்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது? எட்டாம் இடத்துல குரு மறைகிறாரே. குரு துலாம் ராசிக்கு சாதகமான கிரகம் அப்படின்னு சொல்ல முடியாது. அவர் எட்டில் மறைகிறதுனால உங்களுக்கு அவ்வளவு பெரிய பாதிப்புகள் அப்படிங்கிறது கிடையாது. இருந்தாலும் சுபகிரகம் மறையிறது கொஞ்சம் தடங்கல்களையும் தாமதங்களையும் ஏற்படுத்தும். அப்படிங்கிற பட்சத்துல சில விஷயங்கள் உங்களுக்கு கை நழுவி போறது, இல்ல தாமதமா கிடைக்கிறது அப்படிங்கிற அமைப்புல இருக்கும். எட்டில் அமர்ந்து பனிரெண்டாம் இடத்தை பார்வையிடுறதுனால வெளிநாட்டு வாய்ப்புகள், இடம்பெயர்றது, இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு இருக்கு. ஆன்சைட் ப்ராஜெக்ட்னு கிளம்புவீங்க. இந்த மாதிரி அமைப்புகள் நிறைய பேருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். குரு எட்டில் மறைந்தாலும் உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி ஐந்தாம் இடத்திலேயே இன்னும் இந்த வருடத்தின் இறுதி வரைக்கும் இருக்க போறார் இந்த தமிழ் வருடத்துல. அதனால அது ஒரு பெரிய பிளஸ் துலாம் ராசி அன்பர்களுக்கு. ஏழாம் இடத்தில் அவருடைய பார்வை விழருது. அதனால திருமணங்கள் கைகூடி வரும். சனியின் பார்வையினால திருமணம் நடக்குமானா நடக்கும். ஜாதகம் நல்லா பார்த்து பொருத்தம் பார்த்து நம்ம திருமணம் பண்ணணும், அதுதான். அதனால திருமணங்கள் கைகூடி வரும் நிறைய பேருக்கு. ஏன்னா குருவின் பார்வை அப்படிங்கிறது ரெண்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு அனுகூலம் இந்த திருமணத்திற்கு. அதனால திருமணம் கைகூடி வரும். பொருளாதாரத்தில் ஒரு உயர்வு இருக்கும். வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் கொஞ்சம் கையில பணத்தை சேர்த்து வச்சுக்கிறது, செலவெல்லாம் போக அங்கங்க காசு எடுத்து வச்சுக்கிறது, இதெல்லாம் அழகா பண்ண போறீங்க. உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறார். இது உங்களுடைய ஆரோக்கிய சம்பந்தமான விஷயங்களுக்கு கொஞ்சம் சாதகமற்ற நிலை. ஏதாவது ட்ரீட்மெண்ட் இதுக்காக செலவு பண்றது, இல்ல வீட்டுல யாராவது வந்து கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டு அவங்களுக்காக செலவுகள் பண்றதுன்னு விரயங்கள் வந்து மருத்துவ செலவுகளாக இருக்க வாய்ப்புண்டு. அதனால யாரா இருந்தாலும் உங்களோட ஆரோக்கியமா இருந்தாலும் சரி, வீட்டுல இருக்கக்கூடியவர்களையும் சரி, கொஞ்சம் அவங்களுடைய ஹெல்த் அப்படிங்கறத நீங்க கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய காலம். ஆறாம் இடத்தில் ராகு அற்புதமான ஒரு அமைப்பு. இதுதான் உங்களுக்கு வேலைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. தொழில் ரீதியாக உங்களுக்கு வந்து உறுதுணையாக இருக்கக்கூடிய ராகு நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்துவார். பிடித்த வேலையில் அமர வைப்பார். வியாபாரத்தை கொஞ்சம் விறுவிறுன்னு கொஞ்சம் வியாபாரம் அதிகப்படுத்தி வருமானம் நிறைய வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ராகுவின் அமர்வு. அதனால குரு நமக்கு சாதகமா இல்லையே அப்படின்னு வருத்தப்படாம உங்களுக்கு பலமாக இருக்கக்கூடிய சனி ராகு இவர்களால உங்களுக்கு தொழில் ரீதியாகவும் நல்ல முன்னேற்றத்தை நீங்க பார்க்கலாம். குழந்தைகள் வழியில கொஞ்சம் மனக்கசப்புகள் இருக்கலாம். எதிர்பார்த்ததை உங்களுடைய குழந்தைகள் பூர்த்தி செய்யாமல் போகலாம். அதனால இதுலலாம் ரொம்ப எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாதீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை கொஞ்சம் அனுசரித்து நடந்து போகணும். சில நேரங்கள்ல நிறைய அறிவுரைகள் கேட்கிற மாதிரியான சூழல்கள்ல மாட்டிப்பீங்க.
நமக்கு பொறுமையே இல்லை அப்படின்னாலும் கொஞ்சம் நிதானமாக கேட்க வேண்டிய நிலைமை இந்த மாதிரிதான் இந்த வருடத்துல உங்களுக்கு இருக்கும். அதே நேரத்துல அவர்கள் மூலமாக ஆதாயமும் உண்டு. பொருள் வரவிற்கு நேர் வரி வழியில் வரும். உங்கள் உழைப்பிற்கான ஊதியம் அப்படிங்கிறது நிச்சயம் கிடைக்கக்கூடிய காலம். துலாம் ராசி அன்பர்கள் இந்த வருடத்துல யாரை வழிபடணும் அப்படின்னா குருமார்களை வழிபடணும். உங்களுடைய மனதிற்கு இஷ்டமான குருமார்கள் சாய்பாபாவா இருக்கலாம், மகா பெரியவரா இருக்கலாம், பாம்பன் சுவாமிகளா இருக்கலாம், ரமண மகரிஷியாக இருக்கலாம். எந்த குருவாக இருந்தாலும் மனதார அவரை ஏற்றுக்கொண்டு அவரை வியாழக்கிழமை தோறும் சென்று வழிபடுவது உங்களுக்கு சிறந்த பலனை தரும். இந்த குரு எட்டில் மறையறதுனால உங்களுக்கு தாமதங்களாகக்கூடிய விஷயங்களை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்றதுக்கு இந்த குரு வழிபாடு உறுதுணையாக இருக்கும். அதே மாதிரி இல்லங்கள்ல குரு அஷ்டகம் இதை படிக்கலாம். இல்ல அது எனக்கு படிக்க வரல, ரொம்ப சிரமமா இருக்குன்னா நீங்க ஒலிக்க விட்டு அதை தினம்தோறும் கேட்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு உறுதுணையாக மனதை தெளிவுபடுத்தக்கூடிய விதமாக அமைய போகுது. மொத்தத்துல துலாம் ராசி அன்பர்களுக்கு சனியினால் நல்ல யோகத்தை பெறக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கும். வாழ்த்துக்கள்.
इस देश को ये मेरा गारंटी, इस देश को ये मेरा गारंटी, इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.